கண்ணீரோடு தொடங்கும் ஒவ்வொரு காலையும் தீராத கடன் சுமையும் உங்களை வாட்டுகிறதா? கடந்த மாதம் வரை ஒருவர் இதே இருட்டில்தான் வாழ்ந்தார். ஒவ்வொரு நொடியும் உடைந்து போயிருந்தார். ஆனால் அவர் முகத்தில் ஒரு புதிய ஒளி, அவர் வாசலில் ஒரு புதிய வாகனம். அவர் அதிர்ஷ்டசாலி அல்ல. அவர் தன் விதியை மாற்றத் துணிந்தவன். அவர் செயல்படுத்திய அந்த மூன்று ரகசியங்கள் இதோ உங்களுக்காக. வானத்தை நோக்கி கையேந்துவது பிரார்த்தனையின் முதல் படி மட்டுமே. அந்த பிரார்த்தனைக்கான பதிலை நோக்கி நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தான் வாழ்க்கையை மாற்றும். இன்று உங்கள் விதியை மாற்றப்போகும் மூன்று படிகள். உங்கள் ஆன்மாவை உலுக்கும் ஒரு துஆ, உங்கள் உடலை சீராக்கும் ஒரு உணவுப் பழக்கம், உங்கள் தடையை உடைக்கும் ஒரு ரூபாய் தர்மம். நீங்கள் தயார் என்றால் உங்கள் புதிய வாழ்க்கை இதோ இந்த நொடியில் தொடங்குகிறது. என் குரல் இறைவனுக்கு கேட்கவில்லையா? ஏன் என் துஆக்கள் ஏற்கப்படவில்லை என்று இதயம் நொறுங்கிப் போய் இருக்கிறீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பொக்கிஷம் இது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸலி வல் புக்லி வல் ஜுப்ன் வதலஇ தைன் வகலபத்தி ரிஜாலி. துஆவின் பொருள்: இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துஆவை ஏழு முறை கேளுங்கள். உங்கள் இயலாமையையும் சோம்பலையும் இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஒரு வாரத்திற்குள் மூடப்பட்ட கதவுகள் ஒவ்வொன்றாக திறப்பதை உங்கள் கண்களால் காண்பீர்கள். நாம் உண்ணும் உணவு நம் உடலை மட்டுமல்ல, நம்முடைய எண்ணங்களையும் நம்பிக்கையையும் செதுக்குகிறது என்பது தெரியுமா? மாற்றம் இதுதான். தினமும் காலையில் ஏழு பேரீச்சம்பழங்களையும் ஒரு ஸ்பூன் சுத்தமான தேனையும் வழக்கமாக்குங்கள். திருக்குரான் பேரீச்சையை ஷிஃபாவின், அதாவது நோயின் நிவாரணியாக குறிப்பிடுகிறது. அத்துடன் வெறும் இருபத்து ஒன்று நாட்களுக்கு பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நிறுத்திப் பாருங்கள். உங்கள் உடல் இலகுவாகும். அதே நேரத்தில் உங்கள் ஆன்மாவும் தெளிவடையும். தெளிவான மனதில் பிறக்கும் துவாவிற்கு வலிமை அதிகம். சோம்பலும் எதிர்மறை எண்ணங்களும் இருக்கும் இடத்தில் இறைவனின் அருள், ரிஸ்க் எப்படி நுழையும்? இதோ எளிய வழி. தினமும் காலை பத்து மணிக்கு முன் ஒரு ரூபாயை தர்மமாக கொடுங்கள். இது வெறும் நாணயம் அல்ல. இது இறைவா, நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் நம்பிக்கை சமிக்ஞை.
தன்னிடம் உள்ளதை கொடுப்பவருக்கே பிரபஞ்சத்தின் அத்தனை செல்வங்களும் வழிவிடும். என் அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த ஒரு பழக்கம் மலை போல வாய்ப்புகளை உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். தனிமையில் போராடியது போதும். இந்த மூன்று ரகசியங்களையும் இன்றே தொடங்கத் தயாராக இருப்பவர்கள் கீழே டே ஒன் என்று கமெண்ட் செய்யுங்கள். பிரார்த்தனை என்பது சொர்க்கத்தின் கதவை தட்டுவது போல. ஆனால் அந்த கதவை திறக்கும் மூன்று சாவிகள் இப்போது உங்கள் கையில். அந்த துஆவை உங்கள் ஆன்மாவின் ஆயுதமாக்குங்கள். அந்த உணவை உங்கள் உடலின் மருந்தாக்குங்கள். அந்த ஒரு ரூபாயை உங்கள் நம்பிக்கையின் விதையாக்குங்கள். யோசிச்சுப் பாருங்க. முழுவதும் கடனாகி அடுத்த வேளை சோத்துக்கு கூட வழியில்லாம ஒருத்தர் தெருவுல நிக்கிறார். வாழ்க்கை இருண்டு போச்சு. இனிமே இதிலிருந்து மீண்டு வரவே முடியாதுன்னு அவர் நினைச்ச நொடியில அவருக்கு ஒரு துஆ கிடைக்குது. அந்த ஒரு துஆ அவரோட வாழ்க்கைய மட்டும் மாத்தல, அவரோட தலைமுறையோட எதிர்காலத்தையே மாத்தி அமைச்சது. அது என்ன துஆ? எப்படி அவருடைய வாழ்க்கை தலை கீழா மாறுச்சு? வாங்க நாமளும் தெரிஞ்சிக்கலாம். ஒரு காலத்துல தன் குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனா பிசினஸ்ல வந்த நஷ்டம், திடீர் மருத்துவச் செலவுன்னு ஒன்னு பின்னாடி ஒன்னா வந்த சோதனைகள் அவரை கடன்குள்ள தள்ளிடுச்சு. சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு பார்க்கிற எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல கடன் கொடுத்தவங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்க ஆரம்பிச்சாங்க. அவமானம், மன அழுத்தம்னு மொத்தமா சேர்ந்து அவரை வாட்டி வதைத்தது. ராத்திரி நேரத்துல தூக்கமே இல்லாம தவிச்சாரு. தன் மனைவி, பிள்ளைகளோட பசிய போக்க கூட முடியாத நிலையில நின்றார். யா அல்லாஹ், இந்த கஷ்டத்திலிருந்து என்னை காப்பாத்துன்னு மனசு உருகி அவர் அழாத நாட்களே இல்லை. எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தாரு. ஆனா எதுவுமே அவருக்கு கை கொடுக்கல. இனிமே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு விரக்தியோட விளிம்புக்கே போயிட்டாரு. அப்படி ஒரு இருண்ட நாள்ல ஒரு பெரியவரோட பயானை கேட்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அந்த பெரியவர் அல்லாஹ்வின் மேல நம்பிக்கை வைக்கிறதோட அவசியத்தையும் துஆவோட வலிமையையும் பத்தி பேசிட்டு இருந்தாரு. அப்போதான் கடன் மற்றும் வறுமையிலிருந்து மீள்வதற்காக ஓதக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த துஆவை பத்தி சொன்னாரு. உங்க தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை அல்லாஹ்வின் அருளால் பூர்த்தி செய்யும் சக்தி இந்த துஆவுக்கு உண்டு. அந்த பெரியவர் சொன்ன வார்த்தைகள் அவர் மனசுல ஒரு பெரிய நம்பிக்கையை விதைத்தது. இதுதான் நமக்கான தீர்வு, இதுதான் அல்லாஹ் நமக்கு காட்டுற வழின்னு அவர் உள்ளம் நம்பியது. அந்த bayan முடிஞ்சதும் ஓடிப்போய் அந்த துஆவை பத்தி முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் கற்றுக்கொண்ட அந்த சக்தி வாய்ந்த துஆ இதுதான். اللهم رازق السماوات والأرض ارزقني وأغنني من فضلك وبارك لي فيما رزقتني.
யா allah, வானங்கள் மற்றும் பூமிக்கு வாழ்வாதாரம் அளிப்பவனே, எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக, மேலும் உனது அருளிலிருந்து என்னை செல்வந்தனாக்குவாயாக, மேலும் நீ எனக்கு வழங்கியவற்றில் பரக்கத் செய்வாயாக, அபிவிருத்தியை தருவாயாக. அந்த துஆவை தன் வாழ்க்கையோட ஆதாரமா பிடிச்சுக்கிட்டாரு. ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் ராத்திரியோட தனிமையிலையும் அசைக்க முடியாத நம்பிக்கையோட கண்ணீரோட இந்த துஆவை ஓத ஆரம்பிச்சாரு. அவர் பணத்தையோ பொருளையோ கேட்கல. அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் அவன் தரும் வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியையும் மட்டும்தான் கேட்டாரு. என்ன ஒரு ஆச்சரியம்! கொஞ்ச வாரங்களிலேயே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. பல மாசமா வராம இருந்த பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாச்சு. அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு புது வியாபார வாய்ப்பு அவரை தேடி வந்தது. ஆரம்பத்துல சின்னதா தெரிஞ்ச அந்த வருமானம் அல்லாஹ்வின் அருளால பெருக ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா தன் கடன்கள் எல்லாத்தையும் ஒன்னொன்னா அடைக்க ஆரம்பிச்சாரு. யாரு முன்னாடி அவமானத்துல தலை குனிஞ்சு நின்னாரோ இன்னைக்கு அவங்க முன்னாடியே தலை நிமிர்ந்து நின்றார். முழுமையான ஈமான் மற்றும் நம்பிக்கையோட இந்த துஆவை நீங்களும் கேட்டுப் பாருங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களை நிகழ்த்துவான். உங்களது வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியை தந்து உங்களை வளப்படுத்துவான். அவன் உங்களை யாரையும் சாராமல் தன் நிறைவு உள்ளவரா ஆக்குவான். வாழ்க்கையில எடுக்கப் போற ஒரு முடிவு உங்க மொத்த எதிர்காலத்தையும் மாத்தப் போகுது. ஆனா எந்த வழியில போறதுன்னு உங்களுக்கு சுத்தமா ஐடியா இல்ல. கல்யாணமா இருக்கலாம், ஒரு புது பிசினஸா இருக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் முன்னாடி நிக்குது. ஆனா எதை செலக்ட் பண்றதுன்னு தெரியாம மண்டை காயுதா? ஒருவேளை பிரபஞ்சத்தையே படைச்ச இறைவன் கிட்ட இருந்து நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த மேஜிக்கல் துஆவை மனசு உருகி ஓதணும். اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري، أو قال عاجل أمري وآجله، فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري، أو قال في عاجل أمري وآجله، فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضني.
யா allah, உன் அறிவைக் கொண்டு நான் பெஸ்டை கேட்கிறேன். உன் சக்தியைக் கொண்டு நான் உதவி கேட்கிறேன். உன் பிரம்மாண்டமான அருளை கேட்கிறேன். நீதான் எல்லாத்துக்கும் சக்தி உள்ளவன், எனக்கு எந்த சக்தியும் இல்ல. நீதான் எல்லாம் தெரிஞ்சவன், எனக்கு எதுவும் தெரியாது. மறைவானது எல்லாமே உனக்குத்தான் தெரியும். யா allah, இந்த விஷயம் உங்கள் தேவையை நினைக்கவும், என் மார்க்கம், என் வாழ்க்கை, என் எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு உனக்கு தெரிஞ்சா அதை எனக்குக் கொடு, அதை சுலபமாக்கு, அதுல எனக்கு பரக்கத் செய். ஒருவேளை இந்த விஷயம் எனக்கு கெட்டதுன்னு உனக்கு தெரிஞ்சா அதை என்கிட்ட இருந்து தூரமாக்கிடு. என்னையும் அது கிட்ட இருந்து தூரமாக்கிடு. நல்லது எங்க இருந்தாலும் அதை எனக்கு கொடுத்து அதுல என்னை திருப்தி அடையவை.